சத்குருநாத் மகராஜுக்கு ஜெய். கோவிந்தா போடு கோவிந்தா போடு கோவிந்தா போடு கோவிந்தா போடு. கோவில் முன்னே கூடிக்கிட்டு கோவிந்தா போடு. கூட்டமாக சேர்ந்துக்கிட்டு கோவிந்தா போடு கோவிந்தா போடு கோவிந்தா போடு கோவிந்தா போடு கோவிந்தா போடு. ஏழுமலை நாதனுக்கு கோவிந்தா போடு. ஏழை பங்காளனுக்கு கோவிந்தா போடு கோவிந்தா போடு கோவிந்தா போடு கோவிந்தா போடு கோவிந்தா போடு. வெங்கடரமணனுக்கு கோவிந்தா போடு. சங்கடஹரணனுக்கு கோவிந்தா போடு கோவிந்தா போடு கோவிந்தா போடு கோவிந்தா போடு கோவிந்தா போடு. திருப்பதி மலை வாசனுக்கு கோவிந்தா போடு. திருமலை மேல் ஏறி நின்று கோவிந்தா போடு கோவிந்தா போடு கோவிந்தா போடு கோவிந்தா போடு கோவிந்தா போடு. புரட்டாசி சனிக்கிழமை கோவிந்தா போடு. புண்டரீக தலைவனுக்கு கோவிந்தா போடு கோவிந்தா போடு கோவிந்தா போடு கோவிந்தா போடு கோவிந்தா போடு. அலமேலு நாதனுக்கு கோவிந்தா போடு. அசலோடு வட்டி சேர்த்து கோவிந்தா போடு கோவிந்தா போடு கோவிந்தா போடு கோவிந்தா போடு கோவிந்தா போடு. கோவிந்தா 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 கோவிந்தா. சத்குருநாத் மகராஜுக்கு ஜெய்.